நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்லோகம் நிம்மதியான உறக்கத்திற்கு உறங்கும் முன், அதாவது தூங்க போகும் முன் கூற வேண்டிய ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தூக்கம் என்பது நம் வாழ்வில் மிக அவசியமான அத்தியாவசியமான ஒரு செயல். தூக்கம் இல்லாவிட்டால் நாமும் நம் உடலும் சரிவர இயங்க முடியாது. இரவு அதிக நேரம் விழித்திருப்பவரும் இரவு பணி செய்பவரும் விரைவில் நோய்வாய்ப்படுவது இதனால்தான். அதிக தூக்கம் ஆபத்து. நீண்ட நேரம் தூங்குவது உடலிலும் மனதிலும் அறிவிலும் மந்த நிலையை ஏற்படுத்தும். உறங்கி விழித்தவுடன் படுக்கையிலிருந்து எழுந்துவிட வேண்டும். நீண்ட நேரம் அப்படியே படுத்து கிடக்க கூடாது. இது அன்றைய தினத்தை மேலும் சோம்பேறித்தனமாக ஆக்கும். உறங்கப் போகும் முன் கை கால்களை சுத்தமாக கழுவி பல் தேய்த்து வாய் கொப்பளித்து ஈரம் போக கை கால்களை துடைத்து பின் சுவாமி முன் சென்று விபூதி வைத்து கொண்டு பிறகுதான் படுக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் ஈரக்கால்களுடன் கைகளுடன் கழுவாத கைகால்களுடன் உறங்கக்கூடாது. தூங்குவதற்கு கிழக்கும் தெற்கு பக்கமும் தலை வைத்து படுப்பதுதான் சிறந்தது. அதை உத்தமம் கிழக்கு, ஓங்குயிர் தெற்கு, மத்திமம் மேற்கு, மரணம் வடக்கு என்று பழைய சித்தர் பாடல் ஒன்று உணர்த்துகிறது. வயதானவர்களை தெற்கு பக்கம் தலை வைத்து படுக்கச் சொன்னால் அதனால் அவர்கள் ஆயுள் கூடும். மேற்கு பக்கம் தலை வைத்து படுத்தால் கனவு தொல்லைகள் உண்டாகும். வடக்கில் ஈர்ப்பு விசை அதிகம் என்பதால் நோய்வாய்ப்பட நேரும். அதனால்தான் எக்காரணம் கொண்டும் வடக்கில் தலை வைத்து படுக்கக்கூடாது. ஓட்டு வீடாக பழைய கால வீடாக இருந்தால் உத்திரம் என்று இருப்பதன் கீழே நேரே படுக்கக்கூடாது. குறுக்குவாட்டில் வேண்டுமானால் படுக்கலாம். நம் தாத்தா பாட்டி பரம்பரை வீட்டிற்கு சென்றால் அவர்கள் இல்லாததாலும் இது தெரியாததாலும் உத்திரத்தின் கீழே படுத்துவிட்டு ஏதோ வந்து அழுத்துகிறது, உங்க அம்மா அப்பா இந்த வீட்டில் தூங்கக்கூட விடமாட்டேங்கிறா என்று சண்டை போடுபவர்களும் உண்டு. அது புவியீர்ப்பு விசை குவியலால் வரும் ஒரு உணர்வு, அவ்வளவே. கெட்ட கனவுகளையும் பதைப்பதைக்கும் உணர்வையும் போக்க சிறு வயது முதலே இந்த ஸ்லோகத்தை குழந்தைகளுக்கு சொல்லித்தரலாம். என் பதிவில் பழி பாவம் நீங்க குலதெய்வம் வணங்க என்று கூறிய ஸ்லோகத்துடன் பெரியவர்கள் இந்த ஸ்லோகத்தையும் இணைத்து கொள்ளலாம். உறங்கச் செல்லும் முன் படுக்கையில் அமர்ந்து கைகூப்பி ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் வைநதேயம் வ்ருகோதரம் வைநதேயம் வ்ருகோதரம் சயநேய ஸ்மரே நித்யம் சயநேய ஸ்மரே நித்யம் duswapnam tasya nashyati duswapnam tasya nashyati. இந்த ஸ்லோகம் முழுசும் ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் வைநதேயம் வ்ருகோதரம் சயநேய ஸ்மரே நித்யம் duswapnam tasya nashyati. மீண்டும் ஒரு முறை சொல்றேன். ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் வைநதேயம் வ்ருகோதரம் சயநேய ஸ்மரே நித்யம் duswapnam tasya nashyati. இந்த ஸ்லோகம் சொல்வதால் நிம்மதியான உறக்கம் கட்டாயமாக கிடைக்கும். மனமகிழ்வுடன் நன்றாக தாயின் பஞ்சு பழம்புடவையின் மடியில் மிக நிம்மதியாக உறங்கியது போல் உறங்கி அன்று பூத்த மலராய் மகிழ்ச்சியாக மலர்ச்சியாக எழ வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.